பாக்கி இப்போ நாங்கள் ஒரு தலைப்பில் பேசுகின்ற போது அதனுடைய நிறைகுறைகளை பேசித்தான் ஆக வேண்டும். இதுகாரம் இன்றைக்கு நான் நிகழ்ச்சி வந்தவுடனே கிட்டத்தட்ட 5 மணி நேரம் இந்த தரவுகளை எடுத்து வைத்திருக்கிறேன். நிறைய இருக்கின்றது. இதில் இந்த கடன் ஜிடிபியினுடைய அளவு என்னென்னா 152 லட்சம் கோடியாக பத்தாண்டுகளில் அதிகரித்திருக்கின்றது. 52 லட்சம் கோடி 152, இது 84% இந்தியாவுடைய ஜிடிபியில் இருக்கிறது. ஜிடிபியினுடைய கடன் 64.5%, 11 லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலை. இதுதான் முக்கியமாக இருக்கிறது. அதே சமயம் பார்த்தீர்கள் என்றால் 23 கோடி பேர், இது நான் சொல்லவில்லை, CAG report, central auditing committee சொல்லுகின்றது, இந்தியாவில் 23 கோடி பேர் வறுமை கோட்டின் கீழே இருக்கிறார்கள். 11,000 MSME சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கின்றது. இண்டிகேஷன் வேலை இழப்பு அதிகரித்திருக்கின்றது. எல்லாம் ஆபத்தான குறியீட்டில் இருக்கிறது. ஆனாலும் இதற்கு மாற்றான தரவுகளை மைய அரசு பிரகடனப்படுத்துவது எனக்கு புரியவில்லை. எப்படி பார்க்கின்றீர்கள்?
எல்லா பிரச்சனைக்குமே ரெண்டு கோணங்கள் உண்டு.
ரெண்டு கோணங்கள்,
நீங்கள் ஒரு பலாப்பழம் என்றால் உங்களுக்கு நினைவு வருது இனிப்பான சுளை. ஆனால் அந்த பலாப்பழத்தினுடைய வெளியில் இருக்கிற தோற்றம் வந்து முள். அதுக்கு பிறகு அதை வெட்ட பிளந்து சுளைகளை எடுக்க வேண்டும், சுளையிலிருந்து கொட்டைகளை நீக்க வேண்டும். நான் ரொம்ப விளக்கமாக பேசலை.
சும்மா ஓரளவு
ஆனால் ஏன் நான் இதை ஏன் சொல்ல வர்றேன்னா, பொருளாதாரம் நண்பர் ஜெகதீஷ் வந்து தரவாக படித்தவர், எனக்கு அவர் மேலே மரியாதை உண்டு, விஷயத்தோடு பேசக்கூடியவர்.
இல்லை, அது எல்லா
நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா பிரச்சனையும் ஒரே நாள் தீர்த்து விட முடியாது. அப்போ 10 ஆண்டுகள் என்ன பண்ணீங்கன்னு கேட்பாங்க.
கரெக்ட் கரெக்ட் 10 வருஷம்
கரெக்ட். நான் என்ன சொல்கிறேன்னா, this is a global scenario என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக.
வேலை வாய்ப்பு சொல்லி தான் இந்த அரசாங்கத்தில் நரேந்திர Modi அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்.
ஆமாம்,
வளர்ச்சி திட்டத்துக்களை தான் சொல்லி வந்தார். கரெக்ட்.
அதுதான் வேலை சொன்னார்.
எதையும் நிறைவேற்றவில்லை. ஆனால் எதுவுமே நிறைவேற்றவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதாவது ரெண்டு சொல்றீங்க, Modi அவர்கள் சொன்னது எதுவும் நிறைவேற்றவில்லை, ஆனால் நிறைவேற்றியிருக்கிறார்
இல்லை, அதாவது எதுவுமே நிறைவேற்றலை அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு தரப்பினர், எதுவுமே எல்லாவற்றையும் நிறைவேற்றினான்னு சொல்கிறாங்க. நான் ரெண்டுமே இல்லை, மத்தியில் இருக்கிறேன்.
மத்தியில.
நம்ம சில விஷயங்கள்
இல்ல, அவருடைய ஆட்சியில நிறைவேற்றப்பட்டதாக நீங்கள் சொல்லுங்கள். எல்லாரும் எதுவுமே எதுவுமே நிறைவேற்றவில்லைன்னு ஹசீனா போன்றவர்கள் Congress கட்சி குற்றம் சாட்டுகிறது.
நிறைவேற்றப்பட்ட நான் தரவுகள்
நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் ஒவ்வொன்றும் சொல்ல வரேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப பெரிய அளவு. யதார்த்தமாக நான் கண்ணால் பார்க்குறது, இப்போ வந்தே பாரத் ரயில் திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதன் மூலம் பல்வேறு நான் வந்தே பாரத்தில் போகிறேன், I am very comfortable with the train.
ஆமாம், 40 very good.
ஆனால் அதை விட சிறப்பான ட்ரெயின் உண்டானா இதுவரையில் இல்லை. நாளைக்கு வேறு ஒரு ஆட்சி வந்து இதை விட சிறப்பான ரயில் கொண்டு வருமா என்றால் கொண்டு வரக்கூடும், மறுக்கலை. நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிற நிலைமைகளை உலகளாவிய பார்வையை பாருங்கள். கூகுள்லேருந்து ஒரு பல்வேறு அமெரிக்கா, உலகத்தின் வல்லரசு நாடான அமெரிக்காவில் அடிக்கடி செய்தி வருது, இந்த நிறுவனத்திலேருந்து ஒரே நாள் 30,000 பேர் 40,000 பேர் வேலை இழக்கிறார்கள். அது மாதிரியான ஒரு சினாரியோ இந்தியாவில் உண்டா? இத்தனைக்கும் அமெரிக்காவோட மக்கள் தொகை எவ்வளவு, இந்தியாவோட மக்கள் தொகை எவ்வளவு? 130 கோடி, கிட்டத்தட்ட 130 கோடி உள்ள இந்தியாவில் தினமும் இவ்வளோ பேர் வேலை எடுக்கிறாள்னு சொல்ல முடியுமானா அந்த புள்ளி விவரம். நான் புள்ளி விவரத்துக்கு போக மாட்டேன், எனக்கு புள்ளி விவரம்னு சொல்வது பிடிக்காதுன்னு சொல்ல போகிறேன்.
பிடிக்காது.
என்ன காரணம்னா இந்த புள்ளி விவரங்கள் என்பது சௌகரியமான விஷயம்.
ஒவ்வொரு ஆள்களும் ஒவ்வொரு பாலிசி. இல்லை இல்லை நான்
அது எனக்கு நான் இப்படி சொல்லும்
இல்லை அந்த புள்ளி விவரங்களை சொல்லும்போது சிஎம்ஐ சொல்லியிருக்கிறதா, ரிசர்வ் பேங்க் இந்தியா சொல்லியிருக்கிறதா, சிஏஜி ஆடிட்டிங் கமிட்டி சொல்லியிருக்கிறதா என்று புள்ளியை சொல்லணும்.
நானும் சொல்றேன்,
சும்மா அந்த நிதி அதை தான் பேசுமோ தவிர ஆதாரம் இல்லாத விவகாரங்களை பேச முடியாது.
நிதி ஆயோக் சொல்கிறதா?
நாளைக்கு ஆதாரம் இருக்கிறதா என்று ஒரு நிகழ்ச்சியை பார்த்து ஒருவர் கேட்டால் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும்.
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலை சார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு விஷயத்தில் ரெண்டு இருக்குது. நான் ஒரு 10 கேள்வியில் எக்ஸாமில் எழுதுறேன் சார், 3 கேள்விக்கு பிரமாதமாக எழுதிருப்பேன், 3 கேள்வி சொதப்பியிருப்பேன்.
கண்டிப்பாக
நீங்கள் என்ன சொல்லுங்க, 3 கேள்வி சொதப்பி, எங்கள் அப்பா பார்க்குறாரு, என்னடா இந்த 3 கேள்விக்கு தப்பு தப்பாக சொதப்பி இருக்கே அப்படிம்பார்.
பாஜி
நான் என்ன நினைப்பேன், 3 கேள்விக்கு பிரமாதமாக எழுதியிருக்கேன்னு நினைப்பேன். இதுதான் இது அரசாங்கத்தை நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இது யூபிஏ அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஜவஹர்லால் நேரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, வாஜ்பாய் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நரேந்திர Modi அரசாங்கம் இருந்தாலும் சரி, ஒன்று தான். இல்லை எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இருக்கிற ரிசோர்ஸஸில் இருக்கிற சூழல்களை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறீர்கள் என்ற பார்வை. இப்போ ஒரு சின்ன விஷயம், 2-3 விஷயங்கள் சொன்னேன். என்னுடைய மரியாதைக்குரிய வழக்கறிஞரும் சகோதரியுமான ஹசீனா சொல்கிறாங்க, பாராளுமன்ற கட்டடத்துக்கு குடியரசுத் தலைவரை அழைக்காதது, திறப்பு விழாக்கு குடியரசுத் தலைவர் அழைக்காதது should not be invited என்று இருக்கிறதான்னு கேட்டாங்க. Should be invited இருக்கிறதா?
இருக்க வேண்டும், இருக்கிறதா?
இல்லையே.
அழைக்க வேண்டும், இல்லை அழைக்க வேண்டும் என்று அழைக்க கூடாது என்று இருப்பதை போன்று அழைக்க வேண்டும் என்று எங்க இருக்கிறது என்று கேள்வி எழுப்புகிறீர்கள்.
அதான் நீங்கள் அழைக்கலை, இல்லை, இது அவங்க சாய்ஸ் ஒன்று.
ஒன்று,
இரண்டாவது, ஒரு பழங்குடியின கைம்பெண்ணாக இருக்கிற பெண்ணை குடியரசு தலைவராகிட்டாங்களே, அது போறாதா?
அது பெரிய விஷயம்.
இப்போ நாளைக்கு நரேந்திர Modi அவர்கள் கொண்டு வருகிற ஒரு திட்டத்துக்கோ மறுப்பு சொல்வதற்கான அதிகாரம் அவங்களுக்கு உண்டா இல்லையா? ஒரு பெண்ணுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதா இல்லையா? ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவருக்கு அதிகாரம் தரப்பட்டதா இல்லையா? ஒரு அது அப்படி பார்க்கிறேன் நான்.
சரி, ஒரு கேள்வி. இதற்கு முன்பு Congress கட்சியில் கடந்த 60 ஆண்டுகளில் பட்டியலின பெண்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்ற கேள்வி வரும் அல்லவா?
பட்டியலை பெண் முதல்
கொடுக்கப்படல பட்டியல். இது எத்தனை பெண்கள், எத்தனை பெண்கள் நாடாளுமன்றத்தில் மீரா அவர்கள் யார் சபாநாயகராக?
அந்த கைப்பெண்ணுக்கு அந்த பட்டியல் இனத்தவரை பொம்மை போல வைக்க வேண்டி சொல்லி எதனா கான்ஸ்டிடியூஷன்ல ப்ரொவிஷன் இருக்கா?
சபாநாயகர். இல்லை இல்லை, நான்
கண்டிப்பாக President
பொம்மை போல வச்சிருந்தீங்களே.
என்னுடைய வாய்ப்பை தயவுசெய்து யாரும் பறிக்க வேண்டாம். நான் சுருக்கமாக பேசி முடிச்சிடுறேன்.
அயோத்தியாவுக்கு ராமர் கோயிலுக்கு இன்வைட் பண்ண கூடாது
ஹசீனா
சகோதரி, நான் மதிக்கிற உங்களை இல்லை, நீங்களே பேசுறீங்க, நான் மௌனம்
அப்படின்னு ப்ரொவிஷன்ல இருக்கா? பொம்மை மாதிரி அவங்க உட்கார வச்சுட்டு பண்ணிக்க
இருங்க இருங்க, ஹசீனா ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சாதிக்கிறேன். நான் மௌனம் சாதிக்கிறேன். நன்றி.
சார்
குதிரை போக கூடாது அப்படின்ட்டு சட்டம் இருக்கா? அப்படி ஒரு சட்டத்தை அங்க இயற்றி அங்க அதை நடைமுறைப்படுத்துவது பாஜக அரசா Congress அரசா?
பேச முடியும், நீங்க பேசுங்க.
இங்க பட்டியலினத்தவரை ஒருத்தரை பொம்மை போல் நீங்க வந்து President ஆக உட்கார வைத்து விட்டு எனது நாட்டை சார்ந்த பட்டியலினத்தவர்களுக்கு அடிப்படை உரிமை மறுக்கப்படுகிறது, மறக்கப்படுகிறது, மறந்தும் பாஜகவினால் கொடுக்க மறக்கப்படுகிறது, கொடுமை இழைக்கப்படுகிறது.
சரி சரி,
நீங்களாலும் பாஜகவாலும்
வாரம் வாரம் பேசுங்க.
எனக்கு நேரம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பட்டியல் இனத்தவரை சார்ந்த மணமகன் குதிரையில போக கூடாதுங்க.
நீங்க பேசுங்க, நேரம் நான் தரேன்.
அவனோட வீட்டு கல்யாணத்துக்கு அவர் குதிரையில போக கூடாது. அத வந்து நீங்க தடுக்கிறீங்க. அப்ப என்ன சர்வாதிகாரம்? இங்க ஒருத்தரை நீங்க President ஆ உட்கார வச்சிடுவீங்க, அதை வச்சுட்டு நீங்க ஓட்டு வங்கிய களவாடி விடுவீர்கள். ஆனால் இந்த நாட்டின் உண்மையான அடிப்படை சிட்டிசனுக்கு மறுக்கப்படுகிறது. President of India in all protocol in
ஏன் madam, நான்
இருங்க இருங்க.
all
இன்னும் சில பாயிண்ட் சொல்லணுமா வேண்டாமா?
இல்ல நீ
இதை தவிர்த்து கடந்து போய் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் விரும்புகிறேன்.
be invited for inauguration of the parliament by denying the rights of each and every citizen.
என் வார்த்தை, என்னுடைய பேச்சில் குறுக்கிடுவதை ஜனநாயக விரோதம். ஒரு கருத்தை நான் மறுக்கிறேன் என்றால் மறுப்பேன், ஆனால் உனக்கு சொல்வதற்கு உரிமை உண்டு என்பதுதான் அடிப்படை ஜனநாயகம். இந்த ஜனநாயகம் உங்களுக்கு புரியாதா?
ரைட் ஹசீனா, அவங்க பேசு.
உங்களோடு நான் மறுபடுகிறேன், ஆனால் நீங்கள் சொல்வதற்கு நான் யாராவது தடை வந்தால் உயிரை கொடுப்பேன்னு சொல்றதா ஜனநாயகம்.
ரைட் ரைட்,
அவர் என்ன சொன்னாரு?
ஒரு நிமிஷம் இருங்க ஹசீனா.
ஏன் என்ன ப்ரொவோக் பண்றீங்க?
நீங்க இருங்க, நீங்க
நான் நடுநிலை தானே பேசுறேன். உங்களுக்கு ஜால்ரா போடுறேன், Congress உக்கு ஜால்ரா போடலாம்னு நினைச்சேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஹசீனா, உங்களுக்கான நேரத்தை ஒரு சார்.
எங்களுக்கு அனுமதி தர மாட்டீங்களா? என்ன நீங்க குறுக்கிட்டு பேசுறீங்கன்னா நீங்க ஒரே உங்களோட உரையாது விவாதம்.
பாக்கி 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 இருங்கள்.
அல்ல, இது என்னோட உரையோ உங்களோட உரையோ கிடையாதுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார். ஹசீனா ரைட் ஏம்மா ஹசீனா,
நீங்க பர்டிகுலரா பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னீங்க.
நீங்க குறுக்க பேசக்கூடாது.
நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னதுனால அவர் கைம்பெண், அதனால அவர் அங்க உட்கார வச்சிருக்கோம்.
உங்களுக்கு நேரம் வரும்போது பேசுங்க.
பட்டியல் தவிர நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னதுனால
நீங்க பேசும்போது நான் குறுக்கிட்டேனா?
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அதை மறுக்க வேண்டிய சிச்சுவேஷன்ல நான் இங்க இருக்கேன்.
நீங்க பேசும்போது குறுக்கிட்டேனா?
சரிங்களா? உங்க நேரத்துல வந்து குறுக்கிட வேண்டியது எனக்கு அவசியம் கிடையாது.
ஹசீனா, நீங்கள் குறுக்கிடாதீர்கள். ரெண்டு பேரும் பேசுறேன் கேட்காத.
நீங்களா சொன்னதை பாயிண்ட் பண்ணி சொன்னதுனால நான் அதை மறுக்கிறேன்.
ஹசீனா நான் வாரேன், ஹசீனா நான் வாரேன், ஹசீனா நான் வாரேன் வாரேன். உங்களுக்கு தான் நேரம் தரேன். சொல்லுங்க, பாக்கி முடிங்க, பாக்கி முடிங்க.
என்ன சொன்னாருன்றதை நீங்க அதுக்கு அடுத்த கேள்வியில என்கிட்ட கேட்கணும்.
ரைட் ரைட் ரைட், ஓகே, நீங்க சொல்லுங்க, பாக்கி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவர் சொன்னது என்ன கேட்கவில்லை.
உங்களுக்கான நேரம் நான் கொடுக்குறேன், பேசுங்க, எடுத்துக்கிடுங்க.
நான் பெரிதும் மதிக்கிற ஹசீனா ஷேத் ஏன் எப்படி குறுக்கிட்டாருன்னு தெரியல.
ரைட், இல்ல
ஒரு ஜனநாயகத்தில் வந்து உங்கள் கருத்தை நான் முழுவதுமாக ஏற்கவில்லை, ஆனால் உங்கள் கருத்தை சொல்வதற்கு ஏதேனும் தடையிட்டால், குறுக்கிட வந்தால் அதை உயிரை கொடுத்து, அதுதான் ஜனநாயகம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நீங்க அது நம்ம ரைட்டு. இப்போ நீங்க இல்ல, நீங்க சொன்ன பாயிண்ட் என்னன்னு சொல்லுவாங்க, அதுதான் முக்கியமான பாயிண்ட்.
நான் அதை கடைப்பிடிக்கிறேன். ஒரு இப்போ நம்ம இது குறுக்கிட்டனால டைவர்ட் ஆகிடுது ஒரு பக்கம்.
பாக்கி ஆமா டைவர்ட். ஆ
நான் பெரிதும் மதிக்கிற, நான் வார்த்தைகள்லாம் அப்படி தான் சொல்லுவேன். நான் Rahul Gandhi அவர்கள் தினமும் 40 பேர் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அப்படின்றார்.
ம் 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 ம்
எங்கே இருந்த அந்த புள்ளி வேறு? ஆனால் அந்த விவாதத்தில் நான் சொல்ல மாட்டேன்.
ம்
ஆனால் அது யதார்த்தமாக ஒரு நாளைக்கு 40 பேர் நாடு முழுவதும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் இல்லையே, அது யதார்த்தம் இல்லை.
பெரும் பிரச்சனையாகிறோம். ம்
அப்படி இருந்தாலும் தெலுங்கானாவிலும் மகாராஷ்டிரத்திலும் விவசாயிகள் தற்கொலை பண்ணியது பற்றி நான் தரவுகள் படித்திருக்கேன், இருக்கு.
விதர்பாவில் ஆமாம்.
ஆகையினால நம்ம அந்த விஷயத்தெல்லாம் நாம் அரசியலாக பேசலை. நான் அரசியலாக பேச மாட்டேன். இப்போ மகாராஷ்டிராவில் யாரோட ஆட்சி அப்படின்னு பேசலை, தெலுங்கானாவில் இப்போ யாரோட ஆட்சி அப்படி பேசலை.
இல்லை யாருடைய ஆட்சி?
இது அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற சூழலை ஒட்டியும் இயற்கை மற்ற பல்வேறு காரணிகள் இருக்கின்றன. இதெல்லாம் கருத்தில் கொள்ளணும் ஒன்று. ரெண்டாவது, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, குறுக்கிட்டதுனால நம்ம இதுவாகிடுச்சு. என்னென்னா, அவங்களை குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டாங்களே, அது ஒன்று. இரண்டாவது,
நீங்க என்ன சொன்னீங்க? Should be, should not be.
நான் should not பின்னு இருக்கான்றது ஒரு வாதத்துக்காக எடுத்து சொன்னேன்.
சரி
அதை வந்து அவங்க ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் இல்லை, எல்லாத்துலேயுமே ரெண்டு பார்வைகள் இருக்குது சார்.
சரி, ரைட் ரைட் இருக்கணும்.
நான் இது ஒன்று சொன்னீங்களா, இது அதுக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கு உண்டா அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது பிரஸ் ஃப்ரீடத்தை பற்றி பேசுவாங்க. இந்த உரையிலே குடியரசுத் தலைவர் உரையில் என்னை ரொம்ப கவர்ந்தது 2-3 விஷயங்கள். இப்போ குடியரசுத் தலைவர் உரை என்றால் இதை நாளைக்கு விவாதத்தில் செய்யும்போது பாராளுமன்றத்தில் எதிர்வான கருத்துக்கள்லாம் வரும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒன்று, சந்திரயான் சாதித்ததும் ஆதித்யா என்கிற சூரியன் பற்றிய ஆராய்ச்சியும் ஒரு பாசிட்டிவ் டைரக்ஷனில் போகிறது ஒன்று. ஸ்மார்ட் ஃபோனுடைய உற்பத்தி, இந்த ஏன் இதை சுட்டி காட்டுறேன்னா சார், ஸ்மார்ட் ஃபோன் உற்பத்திக்கு ஏன் ரெண்டாவது உலகளவில் ரெண்டாவது இடம்னு சொல்கிறாங்க குடியரசுத் தலைவர், அதில் கவனம் செலுத்துகிறாங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் சாஃப்ட்வேரில் தான் நம்ம அதிக கவனம் செலுத்தினோம்.
சரி சரி சரி.
உற்பத்தி அதாவது ஹார்ட்வேரில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று பல்வேறு விஞ்ஞானிகள், மறைந்த அப்துல் கலாம் ஐயா உட்பட எல்லோரும் வலியுறுத்தி சொன்னார்.
அதான் நம்ம சொல்லுங்க, சாஃப்ட்வேர் என்பது வேறு, ஹார்ட்வேர் என்பது வேறு. பொருட்கள் உற்பத்தி உள்ள இருக்கக்கூடிய சிஸ்டம்.
அந்த அந்த பொருள் உற்பத்தியும் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்கிற பார்வைக்கு இப்போ அரசாங்கம் வந்திருக்கிறதுல அது ஒரு பாராட்டத்தக்கது. டிஜிட்டல் இந்தியா இருக்கு இல்லையா, அந்த ஜிபே பே பண்ணுறது, இதில் வந்து இந்தியா அபரிதமான முன்னேற்றம்
ஸோ சர்வதேச அளவில் 46% இந்தியாவின் பங்கு.
இந்தியாவில் இருக்குது. அதுக்கு என்ன அதனுடைய விளைவு என்னன்னா, இன்றைக்கு பணப்பரிமாற்றத்தை குறைப்பதன் மூலம் பல்வேறு பலன்கள் ஏற்படுகின்றன.
சரி,
ஒரு சின்ன யதார்த்தமாக ஒன்று சொல்கிறேன் சார், ரொம்ப யதார்த்தமாக சொல்கிறேன். பழக்கடைக்காரன் 11 மணிக்கு காய்கறி இது பழ வாழைப்பழம் வாங்கும்போது சொல்லுவார், சார் நீங்கள் ஜிபே பண்ணிவிடுங்க அப்படின்னு.
ஆமாம் சார்,
ஏன் என்ன 10 ரூபாய்க்கெல்லாம் 20 ரூபாய்க்கெல்லாம் ஜிபே அப்படின்றீங்க சொன்னார்னா, ஐயா நான் பணத்தை எடுத்துகிட்டு போனேன்னு வச்சுங்களேன், 11 மணி 12 மணிக்கு வழிப்பறி நடக்கும், ஜிபேனா நான் தப்பிச்சுக்கலாம்.
எல்லாத்துக்கும் ஜிபே தான். ஸோ இது இந்த ஆட்சியின் இல்லை, அதை அப்படி சொல்லிட்டு இந்த ஆட்சியினுடைய சிறப்பு திட்டம்னு சொல்லுங்க.
இதே ஒரு சாதாரண இல்லை, ஜிபேயோட பலனை அவர் அனுப்புகிறார் டவுன் லெவலில் அதனுடைய பலன் எப்படி இருக்குன்ட்டு.
ரைட்,
இன்னொன்று, விமானம் தாங்கி கப்பல் பற்றி குடியரசுத் தலைவரோட உரையில் சொல்லியிருக்காங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. மருந்துகள் சார், இன்றைக்கி பிரதமருடைய மருந்தகங்களில் கிடைக்கிறது வந்து எனக்கு ஜெனரிக் மெடிசனை பற்றி ஒரு நண்பர் மருந்து பொருட்கள் விற்பனை துறையில் இருக்கிற ஒருவர் சொன்னார், இன்றைக்கு பல மருந்துகள் வேண்டுமென்றே திட்டமிட்டே பன்னாட்டு நிறுவனங்கள் தேவையின்றி விலையை உயர்த்தி மக்களை வதைக்கிறார்கள்.
ஜெனரிக் மெடிசன்.
ஒரு தலைவலி மாத்திரை, ஏதோ ஒரு மாத்திரை, சர்க்கரை சுகர் வியாதி வாங்குறதெல்லாம், இதெல்லாம் இந்த மருந்தகத்தின் மூலமாக குறைந்த விலைக்கு தருவது
ஸோ இந்த மருந்தகன்னா ஜெனரிக் மெடிசன்.
Generic medicine. அப்போ அதனோட
அது என்ன திட்டம்? அதுக்கு ஆயுஷ்மான்.
ஜன் ஔஷதி, ஜன் ஔஷதி.
என்ன ஔஷதி?
ஜன ஔஷதி அப்படி சொல்கிறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்புறம் சுதந்திரத்தை ஜனநாயக பத்திரிகை சுதந்திரம் பற்றி சொல்கிறாங்க.
Very good, very good, very good.
கடந்த காலங்களை விட அதிகமாக விமர்சிக்கப்படுவார் நரேந்திர Modi அவர்கள்.